புதிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இன்று என் வாழ்வில் மறக்க முடியாத நாள், வியாஸ்காந்த் வெளியிட்ட மகிழ்ச்சி பதிவு. இஸ்ரேலுக்கு உதவி செய்து வரும் கம்பெனிகளின் பொருட்களை முஸ்லிம்கள் புறக்கணிக்க வேண்டும், ஹரீஸ் எம்பி. இலங்கையின் பொருளாதார மேம்பாடு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அடுத்த கட்ட நகர்வு. சட்டவிரோதமாக வெளிநாடு செல்லும் இளைஞர்களுக்கு வெளியான அறிவிப்பு. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வர்த்தமானி மூலம் அறிவிக்கப்பட்ட சம்பள அதிகரிப்பு ஜூன் பத்தாம் தேதி வழங்கப்பட வேண்டும், வடிவேலு சுரேஷ். நோர்வேயில் மர்மமான முறையில் உயிரிழந்த புலம்பெயர் தமிழர். கதிர்காம ஜாத்திரையில் இருபத்தி ஒரு வயதிற்கு மேற்பட்ட ஆண்கள், நாற்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்ட பெண்கள் விதிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாடுகள். வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கு அதிகரிக்கும் பலி எண்ணிக்கை. நடப்பு I P L தொடரில் முதல் முறையாக களமிறங்கிய இலங்கை வீரர் விஜயகாந்த் விஜயாஸ்காந்த் தனக்கு ஆதரவளித்த அனைத்து ரசிகர்களுக்கும் நன்றி தெரிவித்துள்ளார். லக்னோ அணிக்கு எதிரான நேற்றைய போட்டியில் விளையாடிய அவர் ஆட்டத்தின் முடிவில் தனது முகப்புத்தக பதிவில் குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார். என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். இன்று என் வாழ்வில் மறக்க முடியாத நாள். நீங்கள் அனைவரும் என் பக்கத்தில் நிற்பது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. இந்த ஆதரவை நான் என்று மறக்க மாட்டேன். இந்த வாய்ப்பை வழங்கிய சன்ரைசர்ஸ் அணிக்கு எனது நன்றி. மீண்டும் ஒருமுறை அனைவருக்கும் எனது எல்லையற்ற நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன் என கூறியுள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்து இனந்தெரியாத இருவர் நேற்று இரவு அகுங்கல போகஹாப்பிட்டிய பகுதியில் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் ஐம்பத்தி நான்கு வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் தனது வீட்டில் இருந்த போதே சுடப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் அகுங்கல்ல பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணத்தை கண்டறியவும் சந்தேக நபர்களை அடையாளம் காணவும் அகுங்கல்ல காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் தொண்டமனாறு செல்வச்சன்னதி ஆலயத்திலிருந்து கதிர்காமம் நோக்கிய இலங்கையின் மிக நீண்ட பாத யாத்திரை இன்னும் இரு தினங்களில் ஆரம்பமாக உள்ளது. வரலாற்று பிரசித்தி பெற்று கதிர்காமம் முருகன் ஆலய ஆடிவேல் விழாவினை முன்னிட்டு எதிர்வரும் சனிக்கிழமை ஜெயாவேலுசாமி தலைமையில் இந்த பாத யாத்திரை தொடங்கப்பட உள்ளது. இதற்கான சகல ஏற்பாடுகளும் ஒழுங்கமைக்கப்பட்டு பூர்த்தி அடைந்துள்ளதாக பாத யாத்திரை குழுவின் தலைவர் ஜெயா வேலுசாமி தெரிவித்துள்ளார். வடக்கு, கிழக்கு, ஊவா ஆகிய மூன்று மாகாணங்களையும் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, மொனராகலை ஆகிய ஏழு மாவட்டங்களையும் இணைத்து ஐம்பத்தி ஐந்து நாட்களில் தொன்னூற்றி எட்டு ஆலயங்களை தரிசித்து எண்ணூற்றி பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தை நடந்து கடக்கும் இப்புனித பாத யாத்திரை இலங்கையின் மிக நீண்ட பாத யாத்திரையாக கருதப்படுகின்றது. இம்முறை பாத யாத்திரையில் கலந்து கொள்வோர் கட்டாயம் சமய ஆசார முறைப்படி கலந்து கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதற்கமைய இருபத்தி ஒரு வயதிற்கு மேற்பட்ட ஆண்கள் வேஷ்டியோடும் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்ட பெண்கள் காவி புடவையுடனும் கலந்து கொள்ள வேண்டும். அத்துடன் செல்லும் வழியில் உள்ள ஆலயங்களில் பஜனை மற்றும் சிரமதானத்தில் பங்கு கொள்ள வேண்டும். இந்த ஜாத்திரையில் பாடசாலை மாணவர்களும் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்ட பெண்களும் இணைத்துக் கொள்ளப்பட மாட்டார்கள் எனவும் சமய ஆசார முறைக்கு மாறான நடத்தையில் ஈடுபடுபவர்கள் இடைநடுவில் நிறுத்தப்படுவார்கள் எனவும் ஜே ஆவேல் சாமி கூறியுள்ளார். இலங்கையின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் தனது பணி நிறைவுக்கு வந்துள்ளதாகவும் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து தற்போது கவனம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் அதிபர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள நட்சத்திர விடுதி ஒன்றில் நடைபெற்ற இலங்கை காலநிலை மாநாட்டில் கலந்து உரையாற்றும் போதே ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையின் பொருளாதாரத்தை மீட்பதற்காக இதுவரை முன்னெடுக்கப்பட்ட மாதிரியை எதிர்காலத்திலும் தொடர முடியாது. இலங்கைக்கு நிச்சயமாக புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் தேவைப்படுகிறது. அதில் ஒன்று காற்று மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்யும் காற்றாலை ஆற்றல். மன்னார் மாவட்டத்தில் உள்ள வனவிலங்குகளுக்கு தீங்கு விளைவிக்காமல் அந்த ஆற்றலை உருவாக்க முடியும் என்பதில் நாங்கள் உறுதியாக உள்ளோம். அம்பாந்தோட்டை சூரிய சக்தி பற்றிய பேச்சுக்கள் இப்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நாம் செல்ல வேண்டிய தூரம் வெகு தூரம் இருந்தாலும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடனான சந்திப்பின் போது நான் வெளியிட்ட தொலைநோக்கு அறிக்கையில் இலங்கையின் எரிசக்தியை இந்தியாவுக்கு விற்பனை செய்வதும் உள்ளடக்கப்பட்டுள்ளது. இப்போது அதற்கான கட்டமைப்பு இணைப்பை உருவாக்க ஒப்புக்கொண்டுள்ளோம். அதானி குடும்பத்துடனான முதல் ஒப்பந்தம் சில நாட்களுக்கு முன்பு முடிவடைந்தது என தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமான முறையில் வெளிநாடுகளுக்கு செல்வதனை இளைஞர்கள் தவிர்க்க வேண்டும் என வெளிவிவகார அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அலி சப்ரி வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாடாளுமன்றில் இடம்பெற்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். சட்டவிரோதமான முறையில் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு சென்று பிரச்சினைகளில் சிக்கிக் கொள்ளும் இளைஞர்களை காப்பாற்ற அரசாங்கம் செய்யக்கூடிய நடவடிக்கைகள் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். மேலும் இளைஞர்கள் திறந்த விசா அல்லது சுற்றுலா விசாவில் வெளிநாடுகளுக்கு செல்லாமல் செல்லுபடியாகும் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் சட்ட அமைப்பின்படி வெளிநாட்டு வேலைகளுக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகளில் நடைபெறவுள்ள டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டியில் பங்கேற்க உள்ள இலங்கை அணியின் இருவரது விசாக்களை கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகம் நிராகரித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கை அணி வீரர் ஒருவரினதும் அணி உதவியாளர் ஒருவரினதும் விசாவே இவ்வாறு நிராகரிக்கப்பட்டுள்ளதாக அந்த தகவல்கள் மேலும் தெரிவிக்கின்றன. இதேவேளை குறித்த தொடரில் பங்கேற்க உள்ள இலங்கை அணி வீரர்களை இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜோலி சங்க சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இதன்போது இலங்கை அணி வீரர்களை தாம் வரவேற்பதாகவும் ஜூன் மாதம் நடைபெறவுள்ள டி டுவெண்டி உலக கோப்பை போட்டியில் பங்கேற்க உள்ள இலங்கை அணி அமெரிக்காவில் உள்ள கிரிக்கெட் மைதானங்களுக்கு செல்லும் போது விளையாட்டு ராஜதந்திரத்திற்கு இது ஒரு அருமையான தருணமாக இருக்கும். அவர்கள் அமெரிக்கா முழுவதும் உள்ள கிரிக்கெட் ரசிகர்களை தங்கள் திறமை மற்றும் உற்சாகத்தின் மூலம் கவர்வது உறுதி என தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.
நோர்வேயில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த புலம்பெயர் தமிழர் ஒருவர் காரில் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் உயிரிழந்தவர் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தந்தை என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குடும்பஸ்தரின் உயிரிழப்பானது கொலையா தற்கொலையா என்பது குறித்து அந்த நாட்டு காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இளம் குடும்பஸ்தரின் மரணம் நோர்வே வாழ் தமிழ் மக்கள் மத்தியில் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. காலை பிரதேசத்தில் பெண்ணொருவருக்கு சொந்தமான கோடிக்கணக்கான ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளது. வருமானத்திற்கான ஆதாரங்களை உரிய முறையில் அத்தாட்சிப்படுத்த தவறியதன் காரணமாகவே இவ்வாறு குறித்த பெண்ணின் சொத்துக்கள் போலீசாரினால் முடக்கப்பட்டுள்ளது. காலி குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் இவ்வாறு முடக்கப்பட்டுள்ள சொத்துக்களின் பெறுமதி நூற்றி இருபது மில்லியன் ரூபாவிற்கும் அதிகம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. தேயிலை தோட்டங்கள், நான்கு மாடி வர்த்தக தொகுதி, மிளகு தோட்டம் என்பன இவ்வாறு முடக்கப்பட்டுள்ள சொத்துக்களில் உள்ளடங்கியுள்ளன. களுத்துறை சிறைச்சாலையில் கைதி ஒருவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தப்பியோடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவமானது நேற்று பகல் களுத்துறை நாகொட போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்றுள்ளது. சிறைச்சாலையில் வைத்து இன்னொரு கைதியால் தாக்கப்பட்டு காயமடைந்த குறித்த சந்தேக நபர் அதனை அடுத்து நாகொட மருத்துவமனையில் கடந்த ஆறாம் தேதி சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் நேற்று பகல் அவர் மருத்துவமனையின் கழிவறை ஜன்னலை உடைத்துக் கொண்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. தப்பியோடிய கைதியை தேடி போலீசார் மற்றும் சிறைச்சாலை நிர்வாகம் என்பன கூட்டு தேடுதல் முயற்சியை முன்னெடுத்துள்ளன. பத்தலகுட நெல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிர்வாகம் பாஸ்மதி அரிசிக்கு மாற்றீடாக இரண்டு மாற்று நெல் வகைகளை கண்டுபிடித்துள்ளது. ஏற்றி முன்னூற்றி ஆறு மற்றும் ஏற்றி முன்னூற்றி ஒன்பது ஆகிய இந்த நெல் வகைகள் பாஸ்மதி அரிசியை போன்று நீளமானவை என விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. தற்போது சுற்றுலா மற்றும் விருந்தகங்களின் பயன்பாட்டிற்காக மாத்திரம் இந்தியா மற்றும் பாகிஸ்தானிலிருந்து பாஸ்மதி அரிசி இறக்குமதி செய்யப்படுகிறது. எவ்வாறாயினும் இலங்கையில் இனங்காணப்பட்ட இந்த இரண்டு மாற்று நெல் இனங்களுக்கு பயிர் விநியோக குழுவின் பரிந்துரை வழங்கப்படவுள்ளது. குறித்த பரிந்துரையை அடுத்து எதிர்வரும் மாதங்களில் அவற்றை இலங்கையில் பயிரிடுவதற்காக விநியோகிக்க உள்ளதாக பத்தலகுட நெல்லாராய்ச்சி மற்றும் பயிற்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பலஸ்தீன மக்களை கொலை செய்ய இஸ்ரேலுக்கு உதவி செய்து வரும் நாடுகளின் கம்பெனிகள் இலங்கையிலும் இயங்கி வருகின்றன. அந்த நிறுவனங்களின் பொருட்களை இலங்கை முஸ்லிம்கள் புறக்கணிக்க வேண்டும் என எதிர்க்கட்சி உறுப்பினர் எச் எம் ஹரீஸ் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற ராஜதந்திர சிறப்புரிமை சட்டத்தின் கீழ் கட்டளைகள் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். அவர் அங்கு தொடர்ந்து தெரிவிக்கையில்,
அடுத்த நிமிடம் என்ன நடக்கும் என்று இன்று அந்த நெதன்யாகுவையும் இஸ்ரேலிய கொடுங்கிற கோல் இராணுவத்தை கட்டுப்படுத்த முடியாத நிலைமையில் இன்று பக்கத்தில் இருக்கின்ற எகிப்து ஜனாதிபதி சிசி அவர்கள் நாடகம் ஆடிக்கொண்டிருக்கின்றார். இந்த பலஸ்தீன மக்களை கொலைகை கொலைக்கு கொடுப்பதற்காக ரபா எல்லை பிரதேசத்தை திறந்து விடப்பட்டிருக்கின்றது இந்த இஸ்ரேலிய இராணுவத்துக்கு. எனவே அன்புக்குரிய இலங்கையில் வாழ்கின்ற மக்கள், இந்த கொடிய யுத்தத்துக்கு உதவுகின்ற, இந்த நாஜிகளுக்கு உதவுகின்ற, அவர்களால் நடத்தப்படுகின்ற நிறுவனங்கள் பல இந்த நாட்டில் இருந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக நான் முஸ்லிம் சமூகத்திடம் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றது, எமது ஒரு கலிமா சொன்ன முஸ்லிம் என்பதற்காக இன்று காசாவில் இந்த உயிர்களை அழித்துக் கொண்டிருக்கின்ற இந்த இஸ்ரேலிய நிறுவனங்களான இந்த நாட்டில் இயங்குகின்ற, அது கேஎஃப்சியாக இருக்கட்டும் அல்லது மெக்டொனால்டா இருக்கட்டும் அல்லது பீசா ஹட்டாக இருக்கின்றோம், இந்த உணவகங்களில் நீங்கள் உண்ணுகின்ற உணவு காசாவில் இருக்கின்ற முஸ்லிம்களை கொல்லுவதற்கு உடந்தையாக அந்த ஆயுததாரிகளுக்கு பணம் சேர் பணம் அனுப்புகின்ற ஒரு உண்டியலாக இந்த உணவு நிறுவனங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது.
තව මිනිත් මිනිත්තු දෙකක කාලයක් තියෙනවා මන්ත්‍රීතුමා.
தயவு செய்து மன்றாட்டமாக கேட்கின்றோம், இந்த நாட்டில் உள்ள முஸ்லிம் சமூகம் எந்த காரணத்தை கொண்டும் இந்த உணவகங்களில் உண்ண வேண்டாம். தயவு செய்து இந்த பாவச்சுமையை சுமக்க வேண்டாம்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வர்த்தமானி மூலம் அறிவிக்கப்பட்ட ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பளத்தை எதிர்வரும் ஜூன் பத்தாம் தேதி வழங்கப்பட வேண்டும். அதேவேளை உற்பத்தி ஊக்குவிப்பு என்ற பெயரில் சம்பள அதிகரிப்பை மாற்றியமைக்க தோட்ட கம்பெனிகள் எடுத்து வரும் நடவடிக்கையை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என வடிவேல் சுரேஷ் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற ராஜதந்திர சிறப்புரிமை சட்டத்தின் கீழ் கட்டளைகள் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். அவர் அங்கு தொடர்ந்து தெரிவிக்கையில்,
பிரயோடி போகியிருந்த என்னுடைய மலையக மக்களுடைய சம்பள உயர்வு பிரச்சனை, அந்த சம்பள உயர்வு விடயத்திலே அரசாங்கம் எடுத்துக்கொண்ட சட்டபூர்வமான நடவடிக்கை கடந்த மே மாதம் முதலாம் திகதி அதிமேதகு ஜனாதிபதி மலையக மக்களுக்கு நேரடியாக தெரிவித்தார். ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி ஐம்பது ரூபா விசேட கொடுப்பனவு, ஆயிரத்தி எழுநூறு ரூபா நாட்சம்பளம், அந்த நோமுக்கு அதிகமாக எடுக்கப்படுகின்ற ஒவ்வொரு கிலோவுக்கும் எண்பது ரூபா சம்பளம் கொடுப்பதாக ஜனாதிபதி நேரடியாக மலையக மக்களுக்கு தெரிவித்திருந்தார். நன்றி, வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. வர்த்தமானிலும் வெளியிடப்பட்டிருக்கின்றது. வர்த்தமானிலே வெளியிடப்படும் போது சட்டபூர்வமாக்கப்பட்டிருக்கின்றது.
விஷயம் முடிந்து விட்டது. இது மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த சம்பளம் கொடுக்கப்பட வேண்டும். மே மாத சம்பளம் ஜூன் மாதம் பத்தாம் தேதி கொடுக்கப்படும் போது இந்த சம்பளம் கொடுக்கப்படும். அவ்வளவுதான். இவ்வளவுதான் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். இதுதான் சட்டபூர்வமாக்கப்பட்டிருக்கு. இதனை கேள்விக்குறியாக்குறதோ, மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்துறதோ, மீண்டும் சாட்டு போக்கு சொல்றதோ, மீண்டும் நொண்டி சாட்டு சொல்றதெல்லாம் பெருந்தோட்ட கம்பெனியுடைய வழமை. இன்றைக்கு நான் கேள்வியுற்றேன் ஊடகம் மூலமாக, பெருந்தோட்ட கம்பெனிகள் மீண்டும் பரிந்துரை செய்தார்களாம், இந்த உற்பத்தி உற்பத்தி ஊக்குவிப்பு என்கின்ற ஒரு நிலைமையை கருத்தில் கொண்டு அதன் மூலமாக இந்த பெருந்தோட்ட தொழிலாளர் சம்பளத்தை மீள்பரிசீலனை செய்வதாக நான் கேள்விப்படுகின்றேன். நான் கேட்கின்றேன், மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன், எங்களுடைய மக்கள் சோம்பேறியர் அல்ல, கடுமையாக நெற்றி வேர்வை நிலத்தில் விட உழைப்பவர்கள்.
பிரேசிலில் உள்ள கிராண்டே டோ சுல் மாகாணத்தில் பெய்து வரும் கனமழையினால் ஏற்பட்டுள்ள வெள்ளம் காரணமாக உயிரிழப்போரின் எண்ணிக்கை தொன்னூறாக அதிகரித்துள்ளது. குறித்த மாகாணத்தில் பலத்த காற்று வீசியதால் ஏராளமான மின்கம்பங்கள் மற்றும் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளன. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பல இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதால் மூன்றரை லட்சம் பேர் இருளில் மூழ்கி தவிக்கின்றனர். அதோடு சுமார் நூற்றி முப்பத்தி இரண்டு பேர் வரையில் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு மாயமாகியுள்ளதாக அந்த நாட்டு சிவில் பாதுகாப்பு நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் வெள்ளம் காரணமாக மாயமானவர்களை மீட்பதற்கான பணிகளில் பாதுகாப்பு படையினர் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. மேலும் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் புதிய செய்தியின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் புதிய செய்திகளோடு இணைந்திருங்கள். நன்றி.